Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் ஷிரடி மிராக்கல்ஸோடைய கண்டினியூஷன் தான் மக்களே. நான் வந்து போன வீடியோவில் இதோட முடிஞ்சுதுன்னு சொன்னேன். பட் இல்லை, இப்போ தான் ஸ்லீப்பர் செல் மாதிரி நம்மளோட ட்ரிப்பில் நம்ம கூட வந்தவங்க எல்லாருமே அவங்களுக்கு நடந்த மிராக்கல்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுருக்காங்க. ஸோ இதையெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணதால் இப்போ தான் நான் சில மிராக்கல்ஸ் எல்லாம் கேள்விப்படுறேன். அதை தான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba.
Sachidanand Sadguru Sainath Maharaj की जय.
ஸோ நம்ம குரூப்பில் நம்ம கூட வந்த ஒரு பொண்ணு, ஒரு சாய் சகோதரி, அவங்க பேர் வந்து ராகவி. இப்போ அவங்களுக்கு நடந்த மிராக்கல் வந்து ரெண்டு மூணு ரிக்வெஸ்ட் வந்து அவங்க பாபா கிட்ட ஒரு ப்ரேயர் வச்சுருக்காங்க. அதில் என்னென்னு பார்த்தா, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அவங்க கோயம்புத்தூர் தான், பக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அவங்களுக்கு வந்து பூ கிடைக்குமா, அதுலேயும் செண்பகப்பூ தான் அவங்களுக்கு வந்து எப்பயுமே கிடைக்குமா. ஸோ இவங்களுக்கு ஷீரடி கிளம்புற பிளான் ஃபிக்ஸ் ஆனதும் பாபா கிட்ட இவங்க வந்து கேட்குறாங்க, பாபா நான் உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும் அப்படின்னு. பாபா வந்து எதுவுமே வேண்டாம், நீ வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களுக்கு சரி சும்மா எப்படி போகிறதுன்னு பேரிச்சம்பழமும் சோன் பாப்படியும் வாங்கிட்டு வர்றாங்க. துவாரகாமாய்க்கு போகும்போது பாபா வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ரெண்டு ஸ்வீட்டுமே இங்கேயே கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டையும் எதுக்கு இங்கேயே கொடுக்கணும், நான் ஒரு ஸ்வீட்டை இங்கே கொடுக்குறேன், ஒரு ஸ்வீட்டை சமாதி மந்திரில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரிச்சம்பழத்தை துவாரகாமாயில் பாபாவுக்கு கொடுக்குறாங்க. அண்ட் ஸ்வீட்டை வந்து நம்ம சமாதி மந்திர் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. அங்கே தான் இவங்க வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. பாபா அவர் சொன்னால் சொன்னது செய்யணும்னு எதிர்பார்ப்பார். அப்படி இல்லை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செஞ்சால் அவர் விடுவாரா? இவங்க சோன் பாப்படி எடுத்துகிட்டு சமாதி மந்திருக்குள்ளே போகும்போது எங்கள் எல்லாத்தையும் அலோவ் பண்ண செக்யூரிட்டி இந்த பொண்ணுடைய ஸ்வீட் பாக்ஸை மட்டும் வாங்கி டப்புன்னு தனியாக வச்சுட்டாங்க, கொடுக்க முடியாதுன்னு. ஸோ இவங்க வந்து ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ப்ளீஸ் மேடம் நான் பாபாவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், ஏன் வாங்கி வச்சுட்டீங்க, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா வந்து நஹி பேட்டா, கொடுக்க முடியாது பேட்டான்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கடுப்பேற்றுறாங்களாம். ஸோ இந்த பொண்ணுக்கு வந்து என்னடா இது, எல்லோரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நம்மளை மட்டும் இப்படி ஸ்டாப் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வந்து கவலையாயிருச்சு. அது ஒரு மாதிரி மூட் அப்செட் ஆகும் பாபாவுக்குன்னு நம்ம வாங்கிட்டு வரும்போது இப்படி இப்படி ப வாங்கிட்டாங்க அப்படின்னா. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, பாபா வந்து அவங்களுக்கு பா துவாரகாமாயிலேயே சொல்லியிருக்காரு, எனக்கு இங்கேயே ரெண்டு ஸ்வீட்டையும் கொடுன்னு. ஆனால் இவங்க வந்து ஒரு ஸ்வீட்டை தான் நான் இங்கே தருவேன், இன்னொன்று அங்கே தர்றேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போனதை வாசல்லையே பிடுங்கி வச்சுக்கிட்டாரு. ஸோ இவங்களுக்கு அப்செட் ஆகுது, உள்ளே போகிறாங்க. பாபாவுக்கு இவங்க வந்து சின்ன துண்டெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, சாஃப்டான சின்ன சின்ன டவல் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ பாபா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்களுக்காக இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன், ஸ்வீட் பாக்ஸும் பேரிச்சம்பழமும் அப்புறம் இந்த சின்ன துண்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் வந்து இதெல்லாம் ஏற்றுக்குவீங்களா, யூஸ் பண்ணுவீங்களா? யார் யாரோ எல்லோரும் என்னென்னமோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க, வஸ்திரமெல்லாம் கூட தைச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நான் உங்களுக்கு கொண்டு வந்தது சின்ன டவல் தான் பாபா அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த டவலை அங்கே ஆஃபர் பண்ணுறாங்க. அந்த டவலை அவங்க அவங்க வாங்கி பாபா மேலே வச்சு அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாரு பூஜாரி. அதை வந்து இவங்க நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது லைவ்ல கூட ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த ஃபோட்டோஸ் கிளிப்பிங் வேணால் நான் வைக்கிறேன். இப்போ கொடுத்த டவலை அவங்க வாங்கி வைக்கிறாங்க. இது வந்து கொடுத்தது எந்த டவல் என்ன கலர் அப்படிங்கிறது இந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். பட் கூட வந்த பொண்ணு வந்து அதை நோட் பண்ணியிருக்கு. இந்த பொண்ணு எந்த எந்த டவல் என்ன க கலரில் கொடுத்துருக்காங்க நோட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ டவலை கொடுத்துட்டு இவங்க வந்து பாபா கிட்ட, நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்களா என்னன்னு தெரியலை, இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை ரெண்டு என்னை வந்து நீங்கள் தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணணும், நான் ஷீரடி விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடியே அப்படின்னு கிளம்பும் போதே ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க பாபா கிட்ட. எனக்கு வந்து நீங்கள் பூ கொடுக்கணும், ஷீரடி விட்டு போகிறதுக்குள்ளே எனக்கு பூ கொடுக்கணும், அண்ட் நீங்கள் என் தலையில் கை வச்சு நீங்கள் என்ன ப்ளெஸ் பண்ணணும். இது ரெண்டு தான் அவங்களுடைய பெரிய கோரிக்கையாக இருந்தது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளே போய் டவலெல்லாம் கொடுத்துட்டாங்க. எல்லாம் பண்ணாலும் ஒரு மாதிரி அவங்களுக்கு வந்து மூட் அப்செட் ஆகுது. அப்செட் ஆகி இவங்க என்ன சொல்கிறாங்க, கையில் சச்சரதம் வச்சுருந்துருக்காங்க. ஏன் பாபா ஸ்வீட் பாக்ஸை வந்து வாங்கி வச்சுட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது கோவமா என் மேலே அப்படின்னு சொல்லி அங்கே வச்சு சச்சரதத்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்க பதில் கேட்க. ஸோ அதை பதிலில் வந்து தாய் வந்து தன் குழந்தைய எப்படி முதல்ல அளவனை அளவச்சு அப்புறம் அரவணைப்பாளோ அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை வந்து காட்டியிருக்காரு. ஸோ இவங்களுக்கு வந்து புரியுது, ஓகே பாபா வந்து ஏதோ வேலை வேணும்னே பண்ணியிருக்காரு, நம்ம செஞ்சது தப்பு, துவாரகாமாயிலேயே ஸ்வீட்டை கொடுத்துருக்கணும், இங்கே வந்து இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, சென்டரில் போய் விழுந்து கும்பிட்றாங்க. விழுந்து கும்பிடும்போது எல்லார்த்தையும் போக சொன்ன செக்யூரிட்டி இந்த பொண்ணை மட்டும் போக சொல்லாமல் நீ கொஞ்சம் முன்னாடி போய் நல்லா கும்பிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களும் முன்னாடி போகிறாங்க, விழுந்து கும்பிட்றாங்க. விழுந்து கும்பிடும்போது அந்த செக்யூரிட்டி வழியை வந்து இவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
Sai is very happy, you are also happy right அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இவங்களுக்கு எஸ் எஸ் ஹாப்பி அப்படின்னு இவங்களும் பதிலுக்கு சொன்னதும் இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. என்னென்னா, நீங்கள் என்னை சிரித்த முகத்தோட தான் எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு இவங்க பாபா கிட்ட எப்பயுமே சொல்கிறது, நீங்கள் எப்பயுமே என்னை சிரிச்சுக்கிட்டே என்னை ப்ளஸ் பண்ணணும் பாபா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பாபா அவங்களுக்கு உணர்த்தினது என்னென்னா, ஸ்வீட்டு என்னை வந்து சேர்ந்துருச்சு, சாய் is happy, இப்போ நீயும் சந்தோஷமாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ சத்சரிதத்தில் சொன்ன மாதிரியே தாய் முதல்ல திட்டி அரவணைக்கிற மாதிரி பாபா வந்து முதல்ல கோச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அரவணைச்சு நான் ஹாப்பியாக தான் இருக்கேன், நீயும் ஹாப்பியாக இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஸோ அதில் அவங்களுக்கு ரொம்ப குஷி, ஓகே ஆ ஓகே நானும் ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்செட்டான அந்த மூட் வந்து அவங்களுக்கு அப்போ தான் கிளியர் ஆயிருக்கு. ஓகே ஃபைன், இதுதான் பாபா வந்து ஹாப்பியாக தான் இருக்கார், வாசலில் வாங்கினா என்ன உள்ளே கொடுத்தா என்ன, பாபா ஹாப்பியாக இருக்கார் அப்படின்னு இவங்களுக்கு புரியுது.
அண்ட் அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் தர்ஷனுக்கு இவங்க போகும்போது தான் இவங்க கூட இருந்த பொண்ணு வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு ஆரத்தி முடிச்சுட்டு இந்த பொண்ணு முன்னத்த நாள் கொடுத்தாங்க இல்லையா அந்த குட்டி டவல், அந்த குட்டி டவலை வந்து பாபாவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டீஸ் பண்ணி இவங்க கூட வந்து ஒரு பொண்ணு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க துண்டு கலர் இவங்களுக்கு தெரியும் இல்லையா. ஸோ நீ நேற்று கொடுத்த துண்டை தான் சாய் சாய்க்கு இப்போ வந்து தொடச்சி விட்டுருக்காங்க, நீ அதை பாரு பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா பாபா கிட்ட எதுவுமே பாபா நீ எதுவுமே வாங்கிட்டு வர வேண்டாம், நீ மட்டும் வான்னு போதும்னு சொன்னாலும் மனசு கேட்காம அவங்களால முடிஞ்சதை ஏதோ ஒரு சின்ன அளவில் துண்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் பாருங்கள், பாபா வந்து அந்த துண்டையும் வாங்கி அடுத்த நாளே அதை யூஸ் பண்ணி நான் யூஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதையும் அந்த பொண்ணுக்கு வந்து காட்டி கொடுத்துருக்காரு. அதில் வந்து அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் பூ கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. எனக்கு வந்து நீங்கள் பூ கொடுக்கணும் பூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பூ கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா அங்கே லோக்கலில் இருக்கிற கோயிலுக்கு போகும்போது எப்பயுமே பூ கை நிறைய தருவாராம். ஸோ இங்கே ஒரு பூவாவது நீங்கள் தரணும். ஏன்னா போன வாட்டி ஒரு வாட்டி ஷிரடி வந்தபோது பூ கிடைக்கவே இல்லையா, இந்த வாட்டியாவது என்னை வெறுங்கையோடு அனுப்பாமல் பூ கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூ கிடைக்கல. அதுக்கப்புறம் இவங்க என்னை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாபாவுக்கு பூவை ரெண்டு மாலை வாங்கி போடுறதா இவங்க வேண்டியிருக்காங்க. ஸோ நல்ல நெருக்கமான மாலையாக கட்டின மாலையாக நம்ம வாங்கணும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு ஆசை. சரின்னு ஒரு கடைக்கு போகிறாங்க. அங்கே வந்து பூ வந்து விலகி விலகி வச்சு கட்டியிருக்காங்க, நெருக்கமாக இல்லை. ஸோ அதுக்கு அவங்க பே பண்ணி வாங்கும்போதுமே அவங்களுக்கு மனசு இல்லை, நம்ம நம்ம என்ன நெருக்கமான பூ கட்டி தான் நான் பாபாவுக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டே வந்தோம். இப்போ நம்மளே இப்படி வந்து விலகி இருக்கிற மாதிரியான மாலையை வாங்கிட்டோமே அப்படின்னு நினச்ச மாத்திரத்தில் ஒரு லேடி, பக்கத்து கடையிலேருந்து ஒரு லேடி வந்து அதை நீ திருப்பி கொடு, அங்கே வாங்காத, நீ என் கடைக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அது அவங்களுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்திருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு அந்த மாலையை திருப்பி கொடுத்துட்டு அந்த பொண்ணுடைய கடைக்கு போனால் இவங்க எப்படி ஆசைப்பட்டாங்களோ அதே போல் நெருக்கமாக கட்டியிருக்காமாங்க மாலை. அவ்வளோ நெருக்கமான மாலையாக கட்டியிருக்காங்க. அதை பார்த்தோன்னு இவங்களுக்கு சந்தோஷமாகி ரெண்டு மாலையை காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. அண்ட் அங்கே வந்து கோயிலில் உள்ள சமாதி மந்திரில் போய் அதை ஆஃபர் பண்ணுறாங்க. ஆஃபர் பண்ணாலும் இந்த பூ வந்து திருப்பி இவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. இவங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை. ஆனால் பாருங்கள், இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல கைட் பண்ணியிருக்காரு பாருங்க பாபா. அதாவது ஒரு லேடி ரூபத்தில் வந்து நீ எப்படி ஆசைப்பட்டியோ அந்த மாதிரியான பூ இந்த கடையில் கிடைக்கும் அப்படின்னு காட்டி கொடுத்து அதை வாங்க வேண்டான்னு சொல்லி வாங்க வச்சு அதுக்கப்புறம் உள்ளே வந்து அவர் அதை ஏற்றுக்கிட்டாரு. இப்போது சாய் தீர்த்துக்கு நாங்கள் போனோம் இல்லையாங்களா. அப்போ வந்து எல்லாத்தையும் பாபா ஆரத்தி எடுக்க சொன்னார் இல்லையா. ஆரத்தி எடுத்துகிட்டு இருந்தபோது இந்த பொண்ணும் வந்து ஆரத்தி எடுத்திருக்காங்க. ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு இவங்க கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாங்க. ஒதுங்கி நின்ன போது கரெக்டாக அந்த கோஷம் போடும்போது சாய்நாத் மகாராஜ் கி ஜெயின்னு சொல்லிட்டு கோஷம் போடும்போது பாபாவுக்கு பக்கத்தில் தான் இந்த பொண்ணு நின்றுட்டு இருந்திருக்கு. பாபா என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்க எப்படி ஆசைப்பட்டாங்களோ அதே போல் இவங்க தலை மேலே கையை வச்சு ஒன்றுக்கு மூணு தடவை தலையை டப்பு டப்பு டப்புன்னு தட்டுறாருங்க. தட்டி இந்த பொண்ணை வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இது வந்து என்னென்னா, வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நீங்கள் என் தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணணும்னு இவங்க கேட்டிருக்காங்க ஷிரடி கிளம்பும் போதே. அது வந்து அவங்களுக்கு அங்கே நடந்திருக்கு. நான் வீடியோ வைக்கிறேன் பாருங்கள்.
सर्वमेधस्यमस्व जय जय करुणादे श्री प्रभु साईनाथ श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
இந்த வைபே வேறு லெவலில் இருந்ததில்ல. இப்படி தாங்க இருந்துச்சு எங்களுக்கு இந்த ஹோல் ட்ரிப்பே இதே வைப்ரேஷனில் தான் இருந்தது. கோரஸாக போகிற இடத்துல எல்லாம் கோஷம் போடுவோம். பாபாவுடைய கோஷம் போட்டு போட்டு இதே வைப்பில் தான் இருந்தது. இந்த வீடியோஸ் எல்லாம் எப்போ பார்த்தாலும் அந்த வைப்ரேஷன் இப்போயும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ எப்படி பாபா ஆசீர்வாதம் பண்ணார் பார்த்தீங்களா? தலையில் ரொம்ப நேரம் கையை வச்சுட்டு அதுக்கப்புறம் மூணு தடவை தட்டியிருக்காரு. ஸோ இவங்களுடைய விஷ் வந்து அங்கே ஃபுல்ஃபில் ஆயிருச்சு. ஓகே, பாபா வந்து அதுவும் அப்பா அவங்களுக்கு தெரியலை, கொஞ்சம் லேட்டராக தான் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, அப்போ தான் அவங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கு பாபா தான் அந்த ரூபத்தில் வந்திருக்காரு. அவங்களுக்கும் கொய்யா சாக்லேட்டும் அஞ்சு ரூபா காணிக்கையாக கொடுத்துருக்காரு. தட்சணையை வந்து அவங்க கையில் கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். இப்போ அவங்களுடைய விஷில் வந்து ரொம்ப மெயின் விஷ் அவங்களுக்கு வந்து பூர்த்தி ஆயிருச்சு. பாபாவுக்கு பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க, ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த ஸ்வீட் பாக்ஸ் வாசலையே வாங்கி வச்சுட்டாங்களா. அதுக்கப்புறம் துண்டு கொடுத்தாங்க. துண்டை பாபா யூஸ் பண்ணிட்டாரு. நெருக்கமாக பாபாவுக்கு மாலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அதையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. சத்யநாராயணா பூஜா முடிஞ்சு தீர்த்தம் வேணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அது வந்து சமாதி மந்திரில் தீர்த்தம் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அண்ட் துவாரகாமாயிலேயும் நான் அவங்களுக்கு தீர்த்தம் வாங்கி கொடுத்தேன். தீர்த்தம் கிடச்சிருச்சு. அண்ட் பாபா வந்து அவருடைய கையை தன் தலை மேலே வச்சு ஆசீர்வாதம் பண்ணணும்னு கேட்டாங்க. அதுவும் நடந்துருச்சு. பட் கடைசியாக இந்த பூ மேட்ரு தாங்க. இந்த பூ அவங்களுக்கு கிடைச்சதா இல்லையா? ஸோ மூணாவது நாள் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ம ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மறுபடியும் வாங்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே துவாரகாமாயிலேயே ரெண்டு ஸ்வீட்டையும் கொடுன்னு சொல்லி நம்ம கேட்கல. ஸோ அங்கே வாசலில் பிடுங்கி வச்சுட்டாங்க. நம்ம துவாரகாமாய்க்கு ஸ்வீட் வந்து வாங்கிட்டு போகலான்னு வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் நடந்தது. அது என்னன்னு அவங்க வாய்ஸ்லேயே கேளுங்க.
நானும் தனா அக்காவும் போகிறோம். எல்லாம் வாங்கிட்டு ஒரு பாட்டி வந்து என்கிட்ட வந்து இது கேட்டாங்க, அன்னதானம். வர வழியில எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. முடிஞ்ச பேத்துக்கு கொடுத்தேன். அப்புறம் என்ன கேட்டுட்டு இருந்தாங்களா, சரி எல்லாரும் இங்கே இதே தானே கேட்டுகிட்டே இருக்காங்க, நான் பாட்டுக்கு போனேங்க்கா. அப்போ ஒரு பையன் தலையில வந்து முஸ்லீம் பையன்தான். ஸோ அந்த பையன் தலையில குல்லா வச்சுட்டு அவர் வந்து என்கிட்ட, அது ஹிந்தியா மராத்தியான்னு எனக்கு தெரில, பட் அவர் ரியாக்ஷன் எனக்கு புரிஞ்சுது. குட்டி பையன்க்கா. அந்த பையன் என்ன சொல்றான், ஆ காலில் அந்த அம்மாவுக்கு செருப்பு கூட இல்லை, பசிக்குதுன்னு கேட்குறாங்க, நீ கொடுக்குற காசை வச்சு அவங்களால சாப்பிட தானே முடியும், வேற என்ன பண்ண முடியும், குடு கேட்குறாங்களா அப்படின்னோடனே எனக்கு வந்து ஆஹா பாபாவே சொன்ன மாதிரி இருந்ததுன்னு எடுத்து காசு வந்து கொடுத்துட்டேங்க்கா. கொடுத்த உடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்க, உம் கையை ரெண்டு கை நான் வந்துட்டேன் கொடுத்துட்டு எனக்கு என்னன்னா துவாரகமாய்க்கு நமக்கு டுவெல் ஆயிடுச்சு, ஆரத்திக்கு உள்ளார போகணும், வெளியில நின்னுட்டா என்னடா பண்றது, இதெல்லாம் கொடுக்கணுமே, வாங்கலைன்னா மறுபடியும் என்னடா பண்றது, இன்னைக்கு ஊருக்கு போறோமேன்னு எனக்கு அந்த டென்ஷன்க்கா. அந்த அம்மா நான் திருப்பி செப்பல் கழட்ட போறேன், நானும் தனாக்காவும் அக்கா உள்ளார போயிட்டாங்க. அந்த அம்மா அந்த அம்மா வந்து மறுபடியும் என்னை கையை பிடிச்சி இழுத்து கூப்பிட்டு ஆஹ் ரெண்டு கையும் உயர்த்தி என் தலையில ரெண்டு கையாலேயும் ஆசீர்வாதம் பண்ணி சிரிச்சுக்கிட்டே என்னென்னமோ சொல்லிக்கிட்டே இருக்காங்கக்கா. ஆனா சத்தியமா எனக்கு புரியல, ஹிந்தியும் புரியல மராத்தியும் புரியல. ஆனா அந்த அவங்க வந்து என்னை பிளஸ் தான் பண்றாங்க. ஏன்னா ஹாப்பியா வந்து அவங்க என்னை பிளஸ் சொல்லிட்டே இருந்தாங்க. கடைசியாக்கா இடையில ஆஹ் நமக்கு அது வந்து ஹிந்திலேயே மராத்திலேயே அந்த வேர்டு எப்படி வரும்னு எனக்கு தெரியல. ஆஹ் உன் வம்சமே நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. உன் நான் வந்து என்னடா இடையில இந்த அம்மா தமிழ் பேசுறாங்க, வம்சமே நல்லா இருக்குங்கிறாங்க அப்படின்ட்டு என்னால அப்ப கூட அது வந்து பாபாங்கிறது ரியலை ரியலைஸ் பண்ணல, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை, எனக்கு அந்த தாட்டே போகல. ஏன்னா உள்ளார ஆரத்திக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத விடவே இல்லை. தலையில கையை வச்சு கடைசி வரையும் அந்த அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணி இந்த மாதிரி வந்து ஃபுல்லா ஃபர்ஸ்ட் சொன்னது எல்லாமே ஹிந்தி அண்ட் மராத்தி. லாஸ்டா வந்து உன் உன்னோட தலைமுறையே உன் வம்சமே நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அது மட்டும் தாங்க புரிஞ்சுது. ஓ நான் சரி சந்தோஷம்ன்ட்டு கையெடுத்து கும்பிட்டு திரும்பி உள்ளார வந்துட்டேன்க்கா. உள்ளார வந்தா நம்ம துவாரகமாய்க்குள்ள உள்ளார கூட போகல. அங்க மறுபடியும் ஒரு செக்யூரிட்டி கையில ஸ்வீட் பாக்ஸை பார்த்துட்டு ஸ்வீட் அலோடு இல்லைன்ட்டாங்க. மறுபடியும் என்னடா இது இப்படி ஒண்ணு ஆயிடுச்சே, ஏன் பாபா இப்படி ஆச்சுன்ட்டு ரொம்ப வருத்தமாயிடுச்சுங்கக்கா. ஆஹ் சரி ஓகே அப்படின்ட்டு ஸ்வீட் அந்த அம்மா வந்து நான் வந்து இங்கிலீஷ்ல கேட்குறேன், அவங்க வந்து ஹிந்தி மராத்தின்னு கேட்குறாங்க. எனக்கு ஹிந்தியும் தெரியாது மராத்தியும் தெரியாதுன்னு நான் இங்கிலீஷ்ல சொல்றேன். அவங்க அவங்க இருந்துட்டு நாட் அலோடுன்னு சொல்லிட்டு இங்கிட்டு திரும்பிக்கிட்டாங்க. ஆனா அவங்க ஸ்வீட் பாக்ஸ் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. நான் என்னடா பண்றது இப்படியே நிக்கிறமேன்னு நின்னுக்கிட்டே இருக்கேன். தனாக்கா முன்னாடி போயிட்டாங்க. அப்ப ஹைட்டா ரெட் கலர்ல குர்த்தி போட்டு அக்கா பின்னாடி வந்தவங்க நார்த் இந்தியன். அவங்க என்கிட்ட இங்கிலீஷ்ல சொல்றாங்க, ஆஹ் உன்னோட ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து பேக்குள்ள போட்டு உள்ளார கோயிலுக்குள்ள போ அப்படின்னாங்க. ஆஹா அக்கா சொல்லிருச்சு, பாபாவே சொன்ன மாதிரி இருக்கு, சரி ஓகே. எனக்கு அந்த இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, டென்ஷன்ல லேட் ஆயிடுச்சேன்ட்டு மறுபடியும் தூக்கி நல்ல வேளை செக்யூரிட்டி திரும்பிட்டாங்க. உள்ளார போட்டு உள்ளார போயிட்டேங்க்கா. கரெக்டா ஆரத்தி ஆரம்பிக்கிறதுக்கு டான்னு ரெண்டு செகண்ட்க்கு முன்னாடி உள்ளார போயிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி பூ கொடுத்தேன். ஃபுல்லா பாபா வச்சுக்கிட்டாரு. ஆஹ் அப்புறம் இது பால் பால் பேடா கொடுத்தேன், வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஒரு பாபா கொடுத்தேன், பால் பேடாக்கு ஒரு செண்பக பூ, அப்புறம் இது ஒரு பாபா கொடுத்ததுக்கு ஒரு செண்பக பூ. ஆக மொத்தம் ரெண்டு செண்பக பூ. ஆக்சுவலாக நான் ரெண்டு தான் கேட்டிருந்தேன், எனக்காகவும் என் தம்பிக்காகவும் ப்ரேயர் வச்சு ரெண்டு செண்பக பூ. நான் கேட்ட அதே மாதிரி முதல் நாள் பார்த்த அதே செண்பக பூ வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அப்புறம் வெளியில வந்துட்டு ஃபுல்லா ஆரத்தி ஃபுல்லா முடிச்சுட்டு நம்ம குழம்பா பிரசாதம் வாங்கிட்டு வெளியில வந்துட்டேன்க்கா. எனக்கு வெளியில வந்தோடனே தான் ரியலைஸ் ஆகுது, பாபா நம்ம கொடுத்தது எல்லாத்தையுமே வாங்கிட்டாரு. இது வாங்கிக்கிட்டாரு, ஐ மீன் ஆ கிளாத் வாங்கிக்கிட்டாரு, அதை யூஸ் பண்ணிட்டேங்கிறதையும் நம்ம கிட்ட காட்டிட்டாரு, ஏத்துக்கிட்டேங்கிறதையும் ரெண்டு இடத்துலயும் நம்ம மாலை வாங்கி போடணும்னு வாங்கிக்கிட்டாரு.
நமக்கு செண்பக பூ கேட்டோம், செண்பக பூ கொடுத்துட்டாரு. கல்பவிருட்ச காய் கேட்டேன், கொடுத்துருச்சு. நான் தீர்த்தெல்லாம் நினச்சி கூட பார்க்கல. சமாதி மந்திரம் கிடச்சிது. நீங்கள் சொன்ன மாதிரி துவாரகமாயிலும் தீர்த்தம் கிடச்சிது. ட்ரெஸ் எல்லாம் எப்போ போடுவாங்களோன்னு தெரியல, நம்மக்கிட்ட எதுவுமே வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் இந்த குட்டி கிளாத் போதும்னு வாங்கி அதை அடுத்த நாளே யூஸ் பண்ணிட்டாரு. த தலையில கை வச்சு ஆசீர்வாதம் வேணும்னு கேட்டேன். அதே மாதிரி சமாதி மந்திர்லையும் பண்ணிட்டாரு, சாய் தீர்த்தத்துலையும் பண்ணிட்டாரு, துவாரகமாய் வாசப்படியிலையும் வேணாங்க வேணாங்க கல் தலையில கை வச்சு பெரிய ஆசீர்வாதமா பண்ணிட்டாரு. அவர் கையால சாக்லேட் ஸ்வீட் எல்லாம் கிடைச்சதுன்னு ரொம்ப ஹாப்பியா இருந்ததுக்கு. ஆக்சுவலா இந்த விஷயம்லாம் எனக்கு அப்புறம் தான் ரியலைஸ் ஆச்சுங்கக்கா.
ஸோ கேட்டிங்களா, அவங்களுடைய ட்ரிப் வந்து முழுமை அடைஞ்சது அப்படிங்கிறதுல தான் அவங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே சந்தோஷம். அவங்க பண்ண ஒரே மிஸ்டேக் என்ன தெரியுமா, துவாரகாமாய்க்குள்ளே போனதும் ரெண்டு ஸ்வீட்டையும் எனக்கு இங்கேயே கொடுன்னு அவர் கேட்டிருக்காரு. அங்கே தான் அவர் விளையாட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இவங்க சொன்னதை செஞ்சுருக்கணும், செய்யாமல் விட்டதும் நல்லா அலைய விட்டுட்டாருங்க. அதுக்கப்புறம் கேட்டு வாங்கிட்டாரு. பால் பேடாவை வாங்கி சாப்பிட்டு கடைசியாக அந்த ஸ்வீட்டை அவர் கேட்ட மாதிரி துவாரகாமாயிலேயே வச்சு அவருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த பொண்ணு கேட்ட பூவே அந்த பொண்ணுக்கு வந்து கிடச்சிது. கிளம்புற நேரத்தில் தான் கொடுத்தாருன்னா பாருங்கள், இதுதான் பாபா. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, அவர் சொன்னால் அதை கரெக்டாக கீழ்ப்படியணும், அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். இன்னுமே ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸோட மிராக்கல்ஸ் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் வரும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.
साईनाथ महाराज की जय. साईनाथ महाराज की जय. கிளம்பியாச்சு மக்களே, பாய்.